நியூஸ் 1. சையத் முஷ்டாக் அலி ட்ரோஃபி 2025 தொடரில் தனது மூன்றாவது T20 சதத்தை பதிவு செய்து இருக்கிறார் vaibhav suryavanshi. வெறும் 16 போட்டிகளில் சாதனை படைத்து இருக்கிறார். 61 பந்துகளில் 108 ரன்கள். நியூஸ் 2. kuldeep yadav நான் Virat Kohli கேப்டன் ஆக இருந்த போது தான் நான் cricket விளையாட அணியில் தேர்வானேன். அவரை இப்போது பார்க்கும் போது கூட 2016 முதல் 2018 வரை அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கிறார். நியூஸ் 3. Virat Kohli தென்னாப்பிரிக்கா பயிற்சியாளரிடம் கைகுலுக்காமல் சென்றது வைரல் செய்தி. டெஸ்ட் போட்டித் தொடரில் சொந்த மண்ணில் இதுவரை இல்லாத அளவுக்கு மோசமான தோல்வியை இந்திய அணி சந்தித்தது. தோல்விக்கு பின்னர் பேசிய தென்னாப்பிரிக்க தலைமை பயிற்சியாளர் Shukri Conrad, இந்திய அணியை மண்டியிட வைக்க விரும்பினோம் என கூறிய கருத்து மிக பெரும் சர்ச்சையாக வெடித்தது. இதனால் கோபமடைந்த விராட் இந்திய தென் ஆப்பிரிக்கா போட்டியில் ஆக்ரோஷமாக இருந்தார். சதம் அடித்து செலிப்ரேட் செய்தார். வெற்றிக்கு பின் Virat Kohli யும் தென்னாப்பிரிக்க தலைமை பயிற்சியாளர் சுக்ரி கான்ராடும் சந்தித்துக் கொண்டனர். Virat Kohli யிடம் Shukri Conrad கை கொடுக்க முயன்றார். ஆனால் Virat Kohli அவரை கண்டுகொள்ளாதபடி அடுத்து வந்த வீரர்களிடம் கைகுலுக்கிவிட்டு மேலே ஏறி சென்றார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது.